தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. சசிகலா, டிடிவி தினகரன், OPS ஆகியோர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் EdappadiPalanisamy பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்கிறார். இந்த நிலையில் கட்சி சின்னம் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் OPS Sasikala தரப்பால் பல்வேறு நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கிறது. ஆனாலும் கட்சியினரின் விருப்பப்படி EdappadiPalanisamy அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றது செல்லும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதே நேரத்தில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்ட நிலையில் அது நீதிமன்றம் வரை வந்திருக்கிறது. திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி தாக்கல் செய்திருக்கும் மனுவில் அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சி சட்டத்திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையத்திற்கு 2017 முதல் 2022 ஆண்டு வரை புகார்கள் அளித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உள்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினை தொடர்பாக தாக்கல் செய்திருக்கும் உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு அளித்த மனுவுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை எனவும் மனுவில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த மனு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் சி. குமரப்பன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால் சூரியமூர்த்தியின் மனு தொடர்பாக அதிமுகவுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு பதில் கிடைக்கப்பெற்றதாக கூறினார். இதுகுறித்து விரைவில் முடிவெடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். ஓ பன்னீர்செல்வம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன், திருமாறன், ராஜலட்சுமி ஆஜராகி இந்த விவகாரத்தில் தங்கள் தரப்புக்கு நோட்டீஸ் அளிக்கப்படவில்லை எனவும் தங்களுடைய தரப்பையும் கேட்ட பின்னரே முடிவெடுக்க உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதனையடுத்து சூரியமூர்த்தியின் மனு குறித்து 4 வாரங்களில் முடிவெடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். சிதறி கிடக்கும் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என OPS தொடர்ந்து பேசி வருகிறார். ஆனால் கட்சிக்கு துரோகம் இழைத்தவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை என பொதுச் செயலாளர் EdappadiPalanisamy திட்டவட்டமாக கூறி வருகிறார். இதனால் OPSக்கு மீண்டும் அதிமுகவில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அரிதே. அதே நேரம் OPS மற்றும் EPS இடையிலான வழக்குகள் சிவில் வழக்குகள் என்பதால் அதற்கு உடனடியாக தீர்வு கிடைப்பது என்பது சந்தேகமே. இதனால் நீண்ட காலத்திற்கு இரட்டை இலை சின்னம் முடங்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடிக்கு எதிராக 6 அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்கும் சமயத்தில் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு எடப்பாடி தலையில் பேரிடியை இறக்கியுள்ளது. இதை வைத்து அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் முன்னாள் அமைச்சர்கள் இறங்க உள்ளார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.